ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் வாழ்க்கையை கொண்டாடுவோம் எனும் தலைப்பில் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மதுக்கரை சாலையில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் சிவப்பு நாடா அமைப்பின் மூலம் வாழ்க்கையை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி திங்கட்கிழமை காலை கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கல்லூரி முதல்வர் உதயகுமார், துணை முதல்வர் கௌசல்யா தேவி மற்றும் பல்வேறு துறை தலைவர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திட்ட அலுவலர் ஜோதி சித்ரா பானு செய்திருந்தார். ஆங்கிலத்துறை பேராசிரியர் மற்றும் நாட்டு நலத்திட்ட அலுவலர் கோகிலா வரவேற்புரை ஆற்றினார். ஆட்டோமொபைல் துறை தலைவர் மணிகண்டன் நிகழ்ச்சியை துவக்க உரையாற்றினார். கோவை மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு மையத்தின் ஆலோசகர் அறிவழகன் பேசுகையில், எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் பற்றிய தவறான எண்ணங்களை நிவர்த்தி செய்யும் நோக்கத்தில் விழிப்புணர்வை எச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் தடுப்பு பற்றிய புரிதலை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அரிசிபாளையம் ஆரம்ப சுகாதார மையத்தின் ஒருங்கிணைந்த ஆலோசனை மற்றும் பரிசோதனை மையத்தின் ஆலோசகர் முத்துசாமி சிறப்புரையாற்றினார்.